அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, சதயம் நட்சத்திரம், தனுசு லக்கணம், குருவின் வீடு. தனுசு மீனம் இரண்டுமே குருவின் வீடுதான். இதில் தனுசு ஆண் ராசி, மீனம் பெண் ராசி. குருவினுடைய தன்மை என்ன? ஒழுக்கம், நேர்மை, கௌரவம். பிறகு விளங்க வைத்தல், புரிய வைத்தல், ஆசிரியர் பணி, நீதி வழங்கல், இவையெல்லாம் குருவிற்கு சொந்தம். இவர்களுக்கும் இதுதான் சொந்தம். தெளிவான எண்ணம், முடிவான கருத்து, இவர்கள் எப்போதும் எடுப்பது இதைத்தான். தனது பேச்சிலே, செயலிலே, கொள்கையிலே குழப்பம் கிடையாது. இந்த குழப்பத்தையெல்லாம் தீர்த்து விட்டுத்தான் சபைக்கே வருவார்கள். எனவேதான் இவர்களை வெல்வது அரிதாக இருக்கிறது. மற்றும் எந்த நீதியையும் சரியாக சொல்வார்கள், கணிப்பார்கள். கருணை உள்ளவர்களா? ஆம், கருணை உள்ளவர்கள். அதே நேரம் கண்டிப்பானவர்கள். கருணையும் கண்டிப்பும் கலந்தவர்கள்தான் இவர்கள். இதுதான் குருவின் சிறப்பு. இவர்களில் மூன்று பிரிவுகள். முதல் பிரிவு எப்படி? எதற்குமே அலட்டிக்கொள்ள மாட்டார்கள். எல்லாம் இறை செயல் என்பதில் பூரண நம்பிக்கை உடையவர்கள். நாமெல்லாம் பேசுவோம், எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல் பேசுவோம். சொல்லுதல் யாருக்கும் எளிது. ஆனால் இதுதான் உண்மை என்று முழுமையாக உணர்ந்து அதன்படி நடப்பவர்கள் இவர்கள். இது ஒரு பெரும் சிறப்பு இவர்களுக்கு. அடுத்து அற்ப ஆசை. இன்னும் சொல்ல போனால் ஆசைகள் அவ்வளவாக இல்லாதவர்கள் இவர்கள். இவர்கள் பற்றி இருப்பது பற்றுக பற்றற்றான் பற்றினை. உண்மையான ஆன்மீகவாதி யார்? தைரியமாக சொல்லலாம் இவர்கள்தான் என்று. நீதிக்காக, நியாயத்துக்காக, தர்மத்துக்காக வாழ்பவர்கள்.
அடுத்து ஒரு பிரிவு இருக்கிறது. அந்த பிரிவு மக்களுக்கு எது தேவையோ அதை படைக்கும் குணம், காக்கும் குணம். இந்த உலகம் ஓரளவு வளர்ச்சி அடைந்து நல்லபடியாக இருக்கிறது என்று சொன்னால் அதில் பெரும்பங்கு இவர்களுக்கு சேரும். எதையுமே திறமையாக முடிவெடுத்து இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வழிகாட்டும் நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். அடுத்து ஒரு பிரிவு, மூன்றாவது பிரிவு, இவர்கள் அரிச்சந்திரனாக இருப்பார்கள். சொல் மாற மாட்டார்கள். அப்படி ஒருவேளை சொல் மாறுகிறது என்று சொன்னால் நெடுஞ்செழியன் போல் உயிர் நீக்கவும் தயங்க மாட்டார்கள். வாக்கு சுத்தம் உள்ளவர்கள். தன்னுடைய கருத்து, தன்னுடைய வாக்கு பொய்த்து விட்டால் இவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. இவர்களை எந்த விஷயத்திலும் யாரும் நம்பலாம். அன்பர்களே, குருவினுடைய அமைப்பில் உள்ள, அதுவும் ஆண் ராசியில் உள்ள இந்த தனுசுவிற்கு மூன்று வகையான குணங்கள், மூன்று பிரிவுகள் இருக்கிறது. கருணையும் கண்டிப்பும் இருக்கிறது, தெளிவான சிந்தனை இருக்கிறது, உண்மையான ஆன்மீகம் தெரிகிறது, தனது பேச்சு மாறிவிடக்கூடாது என்பதில் பெரும் கவனமும் இருக்கிறது. மொத்தத்தில் நல்ல அம்சங்களை பெற்றதுதான் தனுசு லக்கணம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, முழுமையாக ஒரு காரியத்தை செய்து கொஞ்சம் கூட ஒரு சிறு குறையின்றி அந்த காரியத்தை செய்து முழுமையான லாபத்தை பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தில் வெற்றி. உங்களுக்கு மேலுள்ள அனுபவஸ்தர்கள் காட்டிய வழியை பின்பற்றி இந்த வெற்றியை பெறுவீர்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, தத்துவார்த்தமாக நடப்பீர்கள். உயர் தத்துவத்தை கையில் எடுத்து அதன்படி நடந்து ஒரு நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். தர்மப்படி நடப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, கேட்பார் பேச்சை கேட்டு சற்றே நியாய தர்மம் பார்ப்பதில் ஏமாந்து போகும் நாளாக காட்டுகிறது. கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல காரியத்தை, நடக்க வேண்டிய நல்ல காரியத்தை சாம பேத தான தண்ட வகைகளில் முயற்சித்து வெற்றி காண்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படியே சென்றால் நாளைய தினம் என்னென்ன கஷ்டங்கள் வரலாம் என்பதை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. எடுத்த காரியம் வெற்றியாகும். இன்றைய தினம் உங்களது புத்தி நல்லபடியாக அதே நேரத்தில் நுட்பமாக செயல்படுகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, எந்த துறையில் நீங்கள் வல்லுனரோ அந்த துறை சம்பந்தப்பட்ட வேலை இன்று உங்கள் கைகளில் கொடுக்கப்படுவதால் கொடுத்த வேலையை அருமையாக செய்து முடித்து பெயர் வாங்குவீர்கள். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, பெரிதினும் பெரிது கேள் பாரதி சொன்னது. நீங்கள் மிக பெரிதாக விரும்பி ஆசைப்பட்டு அதற்காக நடந்து முயற்சித்து அதை பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. அதிர்ஷ்டமான நாள்.
மகர ராசி அன்பர்களே, நீங்கள் சொன்ன ஒரு சொல் உங்களுக்கு ஒரு இக்கட்டை தோற்றுவிக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. சபையறிந்து பேச வேண்டும் இன்று. கும்பராசி அன்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம் நடைபெற வேண்டும். தகுதியான ஒருவரை தலைவராக்க வேண்டும். அந்த குழுவுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றீர்கள் தலைவனாக. நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, தவிர்க்க முடியா வீண் விரயம் விரயங்கள் இன்று நடக்கும். சற்று கூடுதல் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.